M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். Where to study, அதாவது எங்கேருந்து இந்த டாபிக்லாம் கவர் ஆகுது, சிலபஸ் படி புக்கில் வந்து எங்கேருந்து இந்த டாபிக்லாம் கவர் ஆகுதுன்றது வீடியோ இதுதான். இதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து அடுத்த பார்ட்டில் போடுறேன். ஸோ இதோட பிடிஎஃப் வந்து இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன், கீழே போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நோட்டு எடுத்து நானூறு பக்கம் நோட்டாக இருக்கட்டும், இரநூறு பக்கம் நோட்டாக இருக்கட்டும், ஒவ்வொரு சயின்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், பாலிட்டியாக இருக்கட்டும், தனித்தனியாக நோட்டு எடுத்து வச்சு நீங்கள் ஒவ்வொரு சிலபஸ் படி அண்டர்லைன் பண்ணி டாபிக் ஹெட்டை அண்டர்லைன் பண்ணி எழுதிட்டு நீங்கள் அதில் உள்ள அந்த ஸ்கூல் புக்கில் இங்கே இருக்குன்னு சொல்லி அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் உள்ள நோட்ஸை எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி லைன் பை லைனாக படிச்சிங்கன்னா வர ஃபியூச்சர் எக்ஸாம் எல்லா எக்ஸாமும் கிளியர் பண்ண சான்ஸ் இருக்குது. சரிங்களா? Group four, group two, group two A, group one வந்திருக்கு நோட்டிஃபிகேஷன், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனும் வந்திருக்கு. அது எல்லாமே இதே சிலபஸ் தான். மேக்ஸிமம் தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் இதே சிலபஸ் தான். ஸோ இந்த சிலபஸ் படி வேர் டு ஸ்டடி இந்த இது வந்து நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போட்டது தான் இந்த வேர் டு ஸ்டடி. ஒவ்வொரு ஒவ்வொரு புக்லேயும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கில் ஒவ்வொரு புக்லேயும் என்ன பாடம் வந்து கவர் ஆகுது இந்த சிலபஸ் படி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், பார்த்து கவர் பண்ணுங்கள். இதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பின்னாடி கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இது புரியலன்னா அதையும் பாருங்கள். அதில் தேவையான இம்பார்ட்டன்ட் நோட்ஸும் நான் கொடுக்குறேன். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணுங்கள். All the best.